Hello guys, welcome to V G S world. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா எக் ரைஸ் தான். இன்றைக்கி வந்து எக் கம்மியாகவும் சாதம் கம்மியாகவும் வெஜிடபிள்ஸ் நிறைய போட்டு அம்மா செஞ்சுருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு. அம்மானாலே ஸ்பெஷல் தான் இல்லை? ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க எது செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு எது நல்லது அப்படின்னு பார்த்து பார்த்து செய்கிறது அம்மாவால் மட்டும்தான் முடியும்ல. அவங்க வெஜிடபிள்ஸ் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. சரி ஓகே, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எப்படியா இருந்தாலும் சாப்பிட்ருவாங்கன்ட்டு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நம்ம மேலே அக்கறையாக இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவை மட்டும்தான் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வேறு யாரும் இருக்க முடியாது. ரீசெண்டாக ஒரு நியூஸ் கூட பார்த்துருந்தேன். ஒரு நாய் வந்து குட்டி போட்டிருக்கும் போல், அது வந்து புதருக்கு கீழே போட்டிருக்கு. அப்போ வந்து மழை பெஞ்சிட்ருக்கு அந்த ஊரில். ஸோ அதனால் குட்டிங்க நனைஞ்சிரும்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து ரோட்டில் போகிறவங்க எல்லார்கிட்டேயுமே குலைச்சி குலைச்சி அந்த புதரை காமிக்குது. அப்போ வந்து அங்கே ஒருத்தவங்க வந்து போய் பார்க்குறப்ப பார்த்தா குட்டி அப்போ தான் போட்டிருக்கும் போல் எல்லாமே. சரி மழையில் நனைஞ்சா வீணாயிடுமேன்ட்டு அந்த குட்டி ஒரு ஒரு ஆளையும் போய் கேட்குது, ஒரு ஒரு கேட்டும் தட்டுது. அந்த குட்டிங்க வாயில் கவ்விட்டே போய் க தட்டுது. அப்போ ஒரு ஆள் பார்த்துட்டு ஒரு வீட்டோட கேட்டை திறந்து விடுறாரு. அப்போ வந்து அந்த நாய் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய குட்டியை வந்து வாயாலே கவ்விட்டு போயிட்டு அந்த வீட்டில் படுக்க வைக்கிது. அப்போ வந்து அவர் பா கூட்டிகிட்டு போனவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு சாக்கில் எல்லா குட்டியும் கூட்டிகிட்டு போகிற எடுத்து போட்டுட்டு போகிறாரு. அப்போ வந்து அந்த நா அம்மா நாய் வந்து என்ன பண்ணுதுன்னா, குட்டியை எடுத்துகிட்டு போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி பார்க்குது. அவர் என்ன சொன்னார், வா நான் அங்கே தான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த குட்டியெல்லாம் போய் படுக்க வச்சதுமே அந்த தாய் நாய் வந்து அப்படியே எல்லா குட்டியும் அரவணைச்சி படுத்துக்கிச்சு. அப்போ தான் யோசித்தேன், அம்மான்ற ஒரு வார்த்தை வார்த்தை மட்டும் இல்லை, அது is a powerful அப்படின்னு.